முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தூத்துக்குடி-புதியம்புத்தூர் இடையே 3 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. தூத்துக்குடி புதியம்புத்தூர் இடையிலான 4 கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலை பழுதடைந்திருந்ததால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டது. இந்த சாலையை சீரமைக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று புதிய சாலையை அமைக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி 3 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதிய சாலை அமைக்க உத்தரவிட்ட முதலமைச்சருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
சில்லானத்து வரைக்கும் போடுறீங்க. இந்த ரோடு ரொம்ப முக்கியமான ரோடு. இந்த முக்கியமான ரோடு போடுறதுனால மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த ரோடு போட்டதுக்கு அம்மா அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா அவர்கள் வந்து உடனடியாக திட்டத்தில் உடனே இந்த சாலை வசதியை உடனடியாக போடுறதுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
புதியம்புத்தூர் தூத்துக்குடி சாலை ரொம்ப புதூர் பாண்டியாரம் வேலாயுதம் பக்கத்தில் ரொம்ப பழுதாகி கிடந்தது. இந்த திட்டத்தை வந்து அம்மா வந்து இப்போ உடனடியாக செய்யறதுக்கு அனுமதி எல்லாமே பண்ணி இது ஆய்வு பண்ணாங்க. அதனால் புரட்சித் தலைவி அம்மாவுக்கு எங்களுடைய ஓட்டுநர் சங்கத்தால் மிக்க நன்றியை தெரிவித்து கொண்டு.
தூத்துக்குடியிலிருந்து புதியமுத்தூருக்கு செல்லும் சாலை இன்று சீரமைக்கப்பட்டுள்ளது. 3 கோடி 30 லட்ச ரூபாயில் செலவில் அம்மா தலைமையிலான இந்த அரசு இந்த பாதை சீரமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கோரிக்கையை அம்மா அவர்கள் உடனே ஏற்று நடத்தினதுக்கு இந்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்கள் இளமத்தின் சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.